அரியலூர் லூர்துமாதா கோயில் இந்த வருஷம் திருவிழாவோட டெக்கரேஷன் தான் இந்த சர்ச்சு. எப்படி இருக்கு? அழகாக இருக்கா? பிப்ரவரி 2ஆம் தேதி மாதாவோட கொடியேற்றம் நல்லபடியாக நடந்துச்சு. வருஷம் வருஷம் பிப்ரவரி 2ஆம் தேதி மாதா கோயில் கொடியேறும். அடுத்து வந்து பிப்ரவரி 10ஆம் தேதி மாதாவுக்கு அழகான தேர் திருவிழா. தேர் வந்து ரெடி பண்ணி நிற்குது இப்போதைக்கு. தேர் வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபாதர் வந்து ஃபுல்லாக தேர் வந்து மந்திரிப்பாங்க. தேரை ஃபுல்லாக மந்திரிச்சிட்டு எல்லாருமே வந்து சுற்றிலும் நின்று ப்ரேயர் பண்ணுவாங்க. ப்ரேயர் பண்ண முடிச்சதுக்கப்புறம் தேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். ஊர் ஃபுல்லாக எந்தெந்த வழியில் வழக்கமாக போவாங்களோ அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து தேர் இழுத்துட்டு போவாங்க. அந்த கோயில் டெக்கரேஷன், மாதாவோட தேர் டெக்கரேஷன் எல்லாருமே பார்க்கறதுக்கு ஜெகஜோதியாக அழகாக இருக்குல்ல. ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு டெக்கரேஷன் இருக்கும். இந்த வருஷம் இந்த மாதிரி ஒரு அழகான டெக்கரேஷனோடு பார்த்துட்டாங்க. இதுதான் ஃபுல் வியூ. தேரும் அதுக்கப்புறம் மாதாவோட கோயில், அப்புறம் மாதாவோட தேர் அழகாக இருக்கா? அப்புறம் பிப்ரவரி 11ஆம் தேதி எல்லாமே கூட்டம் எல்லாமே நிறைய இருக்குது பார்த்தீங்களா? தேர் திருவிழாக்கு வழக்கமாக இருக்கிற கூட்டம். மாதா தேர் கொடியை இறக்கியாச்சு. இதுதான் மாதாவோட அழகான திருக்கொடி. ஃபைனலாக நின்று மாதா கொடியை வச்சு ப்ரேயரும் பண்ணியாச்சு. இந்த வருஷம் மாதாவோட தேர் திருவிழா 10 நாள் சிறப்பாக கொண்டாடியாச்சு. Thanks for வாட்சிங்.